சார், நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து பேசுறேன்.
ஆ
எங்க மாவட்டத்துல வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்துல மிகப்பெரிய மழைப்பொழிவு ஏற்பட்டதுன்னு.
ஆமா.
அப்போ இப்போ நே நேத்துக்கு வந்து சிஎம் வந்து இங்க வந்திருந்தாரு.
ஆ
அவர் வந்து சும்மா வந்து அங்கங்க நின்று போஸ்ட் கொடுத்து ரெண்டு மூணு போட்டோ எடுத்துட்டு போயிருக்காரு சார்.
போஸ் கொடுத்து போட்டோ எடுத்துட்டு போயிட்டாரா?
ஆமா ஆமா ஆமா, போட்டோ எடுத்துட்டு போயிருக்காரு.
ஆ
எந்த ஒரு பாதிப்புள்ள இடத்துக்கு வரவே இல்லை சார்.
ஆ
பாதிப்புள்ள இடத்துக்கு வரவே இல்லை.
ஆ
அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் எத்தனையோ குளங்கள் ஆறுகள் கொண்ட பகுதி.
ம்
அது ஹலோ,
ஆ கேக்குது தம்பி, பேசுங்க.
எத்தனையோ குளங்கள் ஆறுகள் கொண்ட பகுதி. அப்படி இருந்த பிறகும் இங்க கன்னியாகுமரி மாவட்டம் ஒட்டு மொத்தமா வெள்ளக்காடா தான் இருக்கு.
ஆ ஆ
அதாவது வெள்ளக்காடுனால பாதிக்கப்பட்ட மக்கள் பல பேர் வந்து பல மண்டபங்கள்ல கோயில்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க.
ஆ
இந்த மக்களுக்கு வந்து இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, அவரு மனோ தங்கராஜ்னு.
ஆ
அவரு வந்து இவங்க சிஎம் அந்த நாடகம் சிஎம் வர்றதுக்கு முன்னால வரைக்கும் நல்லா நாடகம் பண்ணாரு.
ஆ
அதுக்கப்புறமா எதுவுமே கண்டுக்கல.
ஆ
அப்புறமா இப்ப இப்ப அவர் வந்துட்டு போனதுக்கு பிறகு ஒரு அவங்க தங்க தங்க வைக்கப்பட்டவங்களுக்கு இடத்துல வந்து ஒரு ஒரு குடிநீர் வசதியோ கரண்ட் வசதியோ எதுவுமே கிடையாது.
ஆ
எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லாத உடனே அங்கங்க தங்க வைக்கப்பட்ட மக்கள் வந்து இங்க இங்க இருந்தா நமக்கு நான் இங்க இருந்தா நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இருக்காது, அதாவது எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில தண்ணி வத்துனாலும் வத்தாட்டாலும் அவங்கவுங்க குடியிருப்பை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
சோ இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை ஏற்பட்டுட்டு இருக்கு.
ம்
இந்த இவங்க வந்து மொத்தத்திலே ஸ்டிக்கர் அரசு மாதிரி தான் சார் செயல்பட்டு இருக்கு.
சரி, இப்ப மழை நின்றுச்சா இன்னும் பெய்யுதா?
ஆமா,
இன்னைக்கு ஏதாவது மழை பெய்தாங்க?
இன்னைக்கு மழை, இன்னைக்கு வந்து கொஞ்சம் காலையில மழை பெஞ்சுது. அப்புறம் இப்ப கொஞ்சம் இன்னும் மழையா தான் மழை வர மாதிரி தான் இருக்குது.
ஆ
நான் வீட்டுலதான் இருக்கிறேன், எங்கேயும் வெளியெல்லாம் போக முடியல.
சரி,
ஆமா ஆமா,
இன்னும் மழை, ஆனா மழை இல்லை. நான் பழைய தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சா இன்னும் வடியலையா?
வடியல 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 வடியல. இன்னொன்னு என்னன்னா, இந்த பயிர் விவசாய நிலங்கள் ஒட்டு மொத்தமா ரொம்ப பாதிப்பு.
ஆ ம் சரி, இப்ப
விவசாய நிலங்கள் ஒட்டு மொத்தமா பாதிப்பு. அவர் அந்த இடம் எல்லாம் பார்க்கவே வரல சார், பார்க்கவே வரல.
வரல.
அப்புறம் இன்னொன்னு, பெரிய பெரிய பாலங்கள் ரெண்டு ஊருக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய பாலங்கள் கீழே வந்து ரயில்வே ட்ராக்கு மேல வந்து ஆத்து மேல வந்து விவசாயிக்குள்ள நில பகு விவசாயத்துக்கு போகக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கையும் வாய்க்கால் போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
அந்த பாலம் வந்து அந்த பாலம் இடிஞ்சதுனால கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு ஏக்கர் நிலத்துக்கு மேலப்பட்ட மேற்பட்ட பகுதிகள் விளைநிலங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ
அங்கெல்லாம் இனி இந்த தண்ணி போகுமா என்னன்னே தெரியல. அந்த பாலம் உடைஞ்சிருக்குன்னு சொன்னதுக்கு பிறகும் ரிப்போர்ட்ல கொடுத்ததுக்கு பிறகு சிஎம் வந்து அதை என்னன்னே பார்க்க வரல, அமைச்சரை பார்க்க வரல.
ஆ ஆ ம்.
சோ இந்த மாதிரி உள்ள நிலைமை தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு.
சரி, இப்ப சென்னையில பாதிச்சதுக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி வேலுமணியோட ஊழல் காரணங்கிறாங்க.
அதான்
கன்னியாகுமரியில ஏன் இந்த பாதிப்பு வருது? என்ன காரணம்? அது வந்து இதுக்கு முன்னாடி சரியா செயல்படலையா இல்ல இப்ப இருக்கிற அரசாங்கம் கவனக்குறைவா?
மழை அது என்னன்னா மழை இல்லாட்டி சார், அதாவது என்ன நான் சொல்றேன்னா, இந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கல ஒன்னாவது சார்.
ஆஹ்
அதாவது இந்த அதாவது இந்த குளங்குட்டைகள் ஏரிகள்லாம் நிறைய போகுதுங்கிற அடிப்படையில நிறைய போகுதுன்னு சொல்லும்போது எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல.
ஆஹ்
ரெண்டாவது என்ன ஒண்ணுன்னா, இவங்க வந்து இதுக்கு முன்னாடி இந்த அரசு எல்லாம் இருக்கும், இதுக்கு அதிமுக அரசு எல்லாம் இருக்கும்போது இந்த அளவுக்கு மழை பாதிப்பு இல்லைன்னு கிடையாது.
ம்
இந்த வாட்டி தான் எந்த வாட்டியுமே இல்லாத மிகப்பெரிய மழை.
ஆஹ்
ஆனா ஒண்ணு பண்ணிருக்கலாம், தாழ்வான பகுதிகளில் முன்கூட்டியே இவங்க வந்து அலர்ட்டா இருங்க, அங்க இங்க வந்து தண்ணி வந்து தாமிரபரணி ஆத்துல உள்ள தண்ணி தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
தாமிரபரணி ஆத்துல உள்ளதும் பேச்சிப்பாறையில உள்ளதும் சிற்றாறு ஒண்ணு சிற்றாறு ரெண்டு இதுல உள்ள வெள்ள வெள்ள பகுதிகள் விளைநிலங்களை மொத்தமா காலி பண்ணிட்டு, ஏன்னா அவங்க அந்த அணையை திறக்கலன்னா அணையை உடஞ்சிடும்.
ம்
அந்த அளவுக்கு மழை வந்து வெள்ளம் வந்து ரொம்ப அதிகமா அதிகமா இருந்தது.
ம் ம்
ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த இவங்க இந்த இங்க நாலு இங்க வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி, திமுகவும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில தான் மிகப்பெரிய பாதிப்பு.
ம்
அப்புறம் நம்ம தளவாய் சுந்தரம் அவர் இருக்கக்கூடிய இடத்துலயும் பாதிப்பு உண்டு. ஆனா தளவாய் சுந்தரம் அவர் வந்து முன்கூட்டியே கொஞ்சம் நிறைய இடத்துல வந்து இந்த மண்டபத்துல பிறகு பள்ளி அரசாங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து உட்கார வச்சனால அந்த அளவுல அங்க பெரிய பாதிப்பு ஏற்படுத்தல.
ம்
ஆனா விளவன்கோடு தொகுதி இருக்குல்ல சார், ராஜேஷ் அவர் எம்எல்ஏ இருக்காரு காங்கிரஸ்.
ம்
விளவன்கோடு, அப்புறம் பாத்தீங்கன்னா கிள்ளியூர், அப்புறம்
விளவங்கோடு விஜயதரணி தானே?
என்ன சார்?
விளவங்கோடு எம்எல்ஏ விஜயதரணி இல்லையா?
ஆமா ஆமா விஜயதரணி, சாரி சாரி நான் கிள்ளியூர் எம்எல்ஏக்கு தான் அப்படி மாத்தி சொல்லிட்டேன்.
ஆ
ஆமா ஆமா அப்ப இந்த ஆமா அப்ப இந்த ரெண்டு இந்த ரெண்டு பகுதியில மிகப்பெரிய கடுமையான பாதிப்பு கடுமையான பாதிப்பு ஏற்பட காரணம் என்னன்னு சொன்னா, இந்த தாமிரபரணி ஆத்துல உள்ள தண்ணி வந்து குடியிருப்பு பகுதிக்குள்ள போனது.
ஆ ஆ
இன்னொன்னு பேச்சிப்பாறை அணையை வந்து திறந்தாங்க.
ஆ அதாவது உங்க உங்க கருத்து வந்து இந்த அரசாங்கம், அதாவது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து எடுக்கல ஆஹ் ஆனா இதற்கு முன்பு எப்பவும் இந்த கடந்த நாலஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மழையை விட மிக அதிகமான மழை பொழிவு இப்ப.
பேச்சிப்பாறை அணையும் திறந்தாங்க. ஆமா, எடுக்கல.
ஆனா இந்த அரசாங்கம் அதை எதிர்பார்த்து அதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காத காரணத்தினால அந்த தாமிரபரணியோட அந்த ஆற்று தண்ணி வந்து உங்களுக்கு கன்னியாகுமரியில அதிகமா பாதிச்சிருச்சுங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆஹ் ஆமா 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 சார். ஆமா ஆமா.
அடுத்து அந்த மண்டபங்கள்ல தங்க வச்சிருக்கிறாங்க, போதிய அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால அங்க தங்குறதை விட தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லி எல்லாரும் திருப்பி வீட்டுக்கு போயிடுறாங்க.
ம் ஆமா போயிடுறாங்க. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இந்த இந்த இவரு அமைச்சர் இருக்காருல்ல, நம்ம மனோ தங்கராஜ் அவர் இருக்காருல்ல, அவர் வந்து வாரது வரைக்கும் ரொம்ப ஸ்பீடா இருந்தாரு.
ம் ஆ ஆ
சிஎம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க இருந்தா என்ன போனா என்ன எதுவுமே கண்டுக்கல. இன்னொன்னு என்னன்னா, அவரு அவரு அவர் வந்து ஒரு தங்கும் இடத்துல சவுண்டு போட்டது மாதிரி ஒரு வீடியோ எல்லாம் இங்க பரவுச்சு, மீடியால பரவுச்சு.
ஆ
ஆமா, ஆனா அது வந்து என்னன்னா அவர் செட்டப் கம்ப்ளீட்டா செட்டப் தான் மொத்தத்துல.
ம். இல்ல, அதாவது சிஎம் வர வரைக்கும் அவர் உற்சாகமா வேலை செஞ்சாரு. சிஎம் வந்து பாத்துட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டாரு. எதுவும் உற்சாகமா இல்ல.
பரபரப்பா இருந்தாங்கன்னா என்னன்னா நாளைக்கு வந்து தங்கும் இடத்துக்கு ஒருவேளை சிஎம் வந்து மக்கள்கிட்ட கேட்டாங்கன்னா என்னதான் செஞ்சாங்களா ஏதாவது பண்ணாங்களான்னு கேட்டாங்கன்னா மக்கள் ஆமான்னு சொல்லணும் இல்லையா?
ஆ. ம்.
அதுக்காக வேண்டி கொஞ்சம் பரபரப்பா இருந்தாரு. மத்தபடி அவர் வந்து இந்த இன்னொன்னு என்னன்னா, நான் இப்ப சொன்னேன்ல சார், தங்கும் இடத்துல, அதாவது விளங்கோடு பக்கத்துல ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு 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 மண்டபத்துல நிறைய பேரை தங்க வச்சிருந்தாங்க.
ஆ. ஆ.
அந்த இடத்துல நைட்டு எட்டு மணி வரைக்கும் கரண்டே கிடையாது சார்.
ஆ.
நிறைய பெண்கள் குழந்தைகள் எல்லாமே இருந்தாங்க. எட்டு மணி வரைக்கும் கரண்ட் கிடையாது. அந்த இடத்துக்கு உடனே நேரம் அமைச்சர் அமைச்சர் போயிட்டு இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு அந்த டைம்ல வராரு. ஆனா அவங்க வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கப்பட்ட நேரத்துல நேரத்துல இருந்து அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே இருக்காங்க, எங்களுக்கு இங்க எதுவும் எந்த வசதியும் இல்லை, இன்னுமே பண்ணல, ஒண்ணுமே செய்யல அப்படின்னு. ஆனா எட்டு மணி அப்புறம் அமைச்சர் அங்க வராரு. அப்புறமா அங்க ஒரு ஆளு வேணும்னே செல்ல வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. இவரு சத்தம் போடுற மாதிரி ஒரு பில்டப் எல்லாமே செட்டப் மாதிரி பண்றாங்க சார்.
எல்லாம் செட்டப் மாதிரி.
ஆனா இந்த இரட்டை தலைமைன்றதுக்கு முன்னுக்கு இப்ப எம்ஜிஆர் காலத்துல இருந்து எங்க தாத்தா எல்லாம் aiadmk தான் சார்.
ஆ.
அப்ப இருந்து இருந்தவங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்காண்டு எதிர்கட்சின்ற பேரை தக்க வைக்க முடிஞ்சு. இத்தனை நாள்ல நம்ம அதிக நாள் ஆட்சி காலத்தை கொடுத்துருக்கோம்.
ஆ.
ஆனா இப்ப இந்த இவங்களுக்குள்ள இருக்க பர்சனல் மோட்டிவ்னால இப்ப எல்லாம் கெட்டு போகுது. இன்னொன்னு அடிமட்ட தொண்டர்களுக்கு இருக்கிற உற்சாகம் வந்து முழுசுமே குறையுது குறையுது.
ஆ.
அவங்களுக்கு சார் ரைட்டு என்ன என்ன பண்ணாலும் அவங்களுக்கு கூட அவங்க அவங்க ஆளுகளை தான் மோட்டிவேட் பண்ணி உள்ள கொண்டு போறாங்க.
ஆ.
கீழே இருக்கிறவங்க யாரும் வேலை பாக்குறவங்க யாருமே கண்டுக்கிறதே இல்ல.
ஆ.
பூத்துல உட்காந்துருக்கேன் ஒருத்தனா இருக்கான், போஸ்டிங் வாங்குறேன் இன்னொருத்தனா இருக்காரு.
ஆ.
அப்ப இவங்களுக்கு என்ன ஆட்டோமேட்டிக்கா எப்படி பண்ணாலும் அவங்களுக்கு யார் யார் கூட நிக்கிறாங்களோ அவங்கள மொத்தம் மோட்டிவேட் பண்ணி கூட்டு போயிறாங்க.
ஆ.
அதுக்கு நம்ம இங்க இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இளைஞர்கள் ஆட்டோமேட்டிக்காவே புதுசா வர கட்சிகளை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
இருக்கிறவங்களையும் இழந்துட்டு அப்புறம் மறுபடியும் இதை எப்படி மோட்டிவேட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் மொத்தம் தனியா ஆட்சி நடத்துவாங்களான்னு புரிய மாட்டேங்குது.
ஆ.
சரி ரைட்டு, அப்படி இல்ல அதே உருப்படியா பண்றாங்கன்னா அதுலயும் ஊழல் ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ஆ.
மறுபடியும் எதிர்கட்சிக்காரர் ஆளுங்கட்சியில இருந்து நம்மளை குறை குறை சொல்றது, நம்ம அவங்களை குறை சொல்லல, எதிர்கட்சியா இருக்கிறவன் ஆளுங்கட்சியை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ஆ. ஆ.
அவங்க நம்ம மேல அடுக்கடுக்கான கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம எதுவுமே பதில் சொல்ல முடியாத நிலைமையில நிக்கிறோம்.
பதில் சொல்றதுக்கே யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
அப்ப ஆஹ் அப்ப பொதுமக்களுக்கு பாக்குறவங்களுக்கும் சரி, இப்ப கட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிருப்தி வருது.
ஆ.
பொதுமக்கள்ட்ட இருந்து நம்ம எப்படி ஓட்டு கேட்கறதுக்கு நாளைக்கு போக முடியும்? அவங்க எப்படி நம்மளுக்கு ஓட்டை கொடுப்பாங்க? அப்ப எதிர்கட்சி
நான் கூட நான் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஏப்பா வேலுமணி வீட்டுல ரைடு வந்த பொழுது அடுத்த நாள் இது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லி பேட்டி கொடுத்தாரு. ஆனா இந்த மழை வெள்ளத்துக்கு வேலுமணி தான் காரணம்னு பரவலான குற்றச்சாட்டு வந்த பொழுது அது எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆ.
எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் சரியா தான் செஞ்சேன்.
இது
இதுல வந்து இப்போ ஒரு கன்னியாகுமரியில அவர் சொன்னார் பாருங்க நாஞ்சில், அதாவது அதிகமான மழை பெஞ்சிருச்சு, அது இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல, அப்படி எந்த பதிலுமே அவர் வேலுமணி சொல்லாம ஓடி ஒளிஞ்சிட்டாரு.
ஆ ஆமாங்க. ஆ. ஆ. இல்ல பதில் சொல்றதுக்குன்னு இல்லைங்க சார். அவங்க அதாவது அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்டோட நிக்கிறாங்க.
ஆஹ்
அவங்க இந்த இப்ப ஆளுங்கட்சியில இருந்து ஏதாவது ஒண்ணு சொல்ற மாதிரி இருந்தாலும் ஆப்போசிட்ல டக்குன்னு போராட்டமா அறிவிக்க முடியும்.
ஆஹ்
எல்லா ரெக்கார்டும் கையில வச்சுட்டு நீ எப்ப வெளியில வருவ நான் தூக்குறேன்னு சொல்லி நின்னுக்கு இருக்கையில என்னன்னு பண்ண முடியுங்க?
ஆஹ்
அப்ப அப்ப மக்கள்கிட்ட இருந்து நம்ம போய் என்னன்னு எதிர்பார்க்க முடியும்? ஆக மொத்தம் இப்ப எம்ஜிஆர் காலத்துல இருந்து வளர்த்த கட்சி வளர்த்த கட்சின்னு சொல்றது மாத்திரம் இப்ப பேர் மாத்திரம் மிச்சமா கொடுத்துருக்காங்க.
ஆஹ்
உங்களை மாதிரி முக்கியமான ஆளு தலைமை ஏத்து மறுபடியும் வந்து இதை நடத்தி கொடுக்கலன்னா இது இன்னும் கொஞ்ச நாள் எப்படியே தொய்வாயி இது நாம் தமிழருக்கு கீழே போயிரும்னா.
சரி, இல்ல நம்ம அதை கரெக்டா ஒருங்கிணைச்சு, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த இளைஞர்கள் எல்லாம் சோர்வடைஞ்சிருக்கிறாங்கன்னு, அவங்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம ஒன்றுபடுத்தி கொண்டு வருவோம்.
ஆஹ் ஆஹ் ஆமாங்கண்ணா. ஆனா அதாவது இப்ப தொண்டர்கள் கால தொண்டர்கள் கையில இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதை சொன்ன ஒரே ஆள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து நீங்க மட்டும்தான் சொல்லிக்கிறீங்க.
ஆமா, மிச்செல்லாம் மோடி மிச்செல்லாம் மோடி கையில இருக்கிறதா சொல்றாங்க.
இப்ப அதனாலயே இப்ப நம்ம ஆஹ் ஆமா, இவங்க அவங்கவுங்க காசு எடுத்துட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்களுக்கு பின்னுக்கு இருக்கவங்களுக்கு செஞ்சாங்கன்னா அப்புறம் தொண்டர்கள் எப்படின்னா முன்னுக்கு வருவாங்க? போஸ்ட் ஒட்டுற ஒருத்தனா இருக்கான், போர்டுல போர்டுல இருக்கிற இன்னொருத்தவரா இருக்காரு. அப்புறம் நம்ம இதே DMK க்கு நம்ம என்ன சொல்றோம்? நீங்க அவங்கள பூரா தொண்டர்களை வச்சுட்டு நீங்க மொத்தம் தலைமை ஏத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றோம் நம்ம.
ம்
அதே வேலையை நம்மளும் செஞ்சுட்டோம்னா அப்புறம் மக்களுக்கு எப்படி நம்ம மேல நம்பிக்கை வருங்க?
ம்
அப்ப நமக்கான வித்தியாசம் என்னவோ அதை நம்ம இழந்துகிட்டு இருக்கோம்.
ம்
இன்னொரு சைடு நம்ம மேல வர குறைகளுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாத காலகட்டத்துல நிக்கிறோம்.
ஆஹ்
பின்னாடி வந்த பிஜேபியும் நாம் தமிழரும் நம்மளை விட அதிகமா மோட்டிவேட் பண்ணி உள்ள போய்கிட்டு இருக்காங்க.
விடுங்க, இந்த உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி முடிஞ்ச உடனே நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைச்சு எல்லா தொகுதிகளுக்கும் வந்து நம்ம நேரடியா பயணம் சென்று எல்லாரையும் ஒருங்கிணைப்போம்.
நம்ம ஆஹ் சரிங்க சார். அதான் சார், அது அந்த மாதிரி பண்ணணும்னா மாத்திரம் மறுபடியும் நம்ம கட்சியை மீட்டெடுத்து நம்ம ஒரு ஆமாங்க நாங்க எதிர்கட்சினாலும் சொல்லிக்கிற முடியுங்க.
சரி, செய்வாங்க.
ஆமா ஆஹ் சரிங்க சார்.
எதிர்கட்சினாலும் அடுத்த முறை நம்ம ஆளுங்கட்சியா வந்துருவோம்.
ஆஹ் நம்ம நம்மளோட அதிருப்தின்றது போக மக்கள்கிட்ட நம்மளோட பேரு கெட்டு போகுது இல்லைங்க.
ஆமா
எம்ஜிஆர் காலத்து கட்சி எம்ஜிஆர் மேல இருக்கிற மதிப்பை சேர்த்து நம்ம கெடுத்துட கூடாது இல்லைங்க.
ஆமா.
இப்ப உங்களை மாதிரி ஆளு போராடுறீங்க, ஆனா அது வெளியில தெரிய வர்றதுக்குள்ளயுமே இவங்க பண்றதான பெரிய வருது, வெளியில வருது.
ஆஹ்
இவங்க பண்ணதுக்கு நம்ம என்னன்னு பதில் சொல்ல முடியும்? இவங்க பண்ணதுக்கு நம்ம போய் கெட்ட பேர் வாங்க முடியுமா? நம்மளும் அதிமுக அதிமுகன்னு சொல்லிட்டு நம்ம போய் திட்டு வாங்க முடியுமா அவங்ககிட்ட?
ஆமா, நம்ம சொல்லணும்.
அவங்க பண்ணுனவங்க எவனும் பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க, வந்து நிக்கவும் மாட்டேன்றாங்க களத்துல. நம்ம போய் நின்றுகிட்டு நம்ம தான் எம்ஜிஆர் காலத்துக்கு ஆளுன்னு சொல்லி சொல்றோம். ஆனா நம்ம அந்த இடத்துல செயல்படுறதுன்றது நம்ம பேரையும் சேர்த்து தானே கெடுக்கிற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. எல்லாருமே தப்பு பண்றாங்க தப்பு பண்றாங்க எல்லா மினிஸ்டர் வீட்லயும் ரைடு போட்டாங்க. ஆனா யாருமே உரிய பதில் கொடுக்கறதே இல்ல. அப்ப மக்களுக்கு என்ன தெரியும்? ஆமாங்க எல்லார் வீட்லயும் ரைடு போட்டுட்டாங்க, யாருமே எதுவுமே கண்டுக்கிற மாட்டேன்றாங்கன்னா அப்ப ஆமா இவங்க பண்ணிருப்பாங்கன்றதான பேராகுது.
நம்ம நம்ம செயல்படுவோம் தம்பி நல்லா.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு உறுப்பினரா சேர்ந்தவங்க நிர்வாகிகளா போட்டாங்க எல்லா கிளைகளும். இப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா திமுகவுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஒரு கிளையிலையும் நிர்வாகிகள் கிடையாது கிராமத்துல. எண்பதுக்கு எண்பத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி உள்ள எம்ஜிஆர் தொண்டர்கள் எந்த கிளையிலையும் பொறுப்புல இல்லை. இவங்க வந்தவங்க ஆளுங்கட்சி எது வருதோ அதுல சேருவாங்க, வேட்டியை மாத்தி கட்டிட்டு அப்புறம் ஆளுங்கட்சிக்கு போன உடனே அங்க போயிடுவாங்க. கடந்த தேர் கடந்த தேர்தல்ல நம்ம எம்எல்ஏ கிட்ட காசை வாங்கி போட்டு திமுகவுக்கு வேலை செய்தாங்க. இல்ல அமமுக சேர கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, திமுகவுக்கு கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துல ஒன்றியத்தை தவிர அதுக்கு கீழே இருக்கிற எந்த கிளையிலையும் நிர்வாகிகள் கிடையாது. தலைவர் காலத்துல இருக்கிற தொண்டர்கள் உறுப்பினர் கார்டோட தான் இருக்கிறாங்களே தவிர அவங்களை யாரும் யூஸ் பண்றது கிடையாது. தொண்ணூறுக்கு மேல போட்ட கிளை கழக உறுப்பி பொறுப்புல இருக்கிறவங்க யாருமே இப்ப அண்ணா திமுகவுல இல்ல. அவங்க கிட்ட கிடைக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு அவங்க திமுகவுக்கு கரையை கிழ வெட்டி கட்டிட்டு போயிட்டாங்க. முதல்ல கிளைகளை சரி பண்ணினால்தான் அண்ணா திமுக வளர்ச்சி அடையும். இப்போ ஒன்றிய கழகத்தோட தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்ட ஒன்றிய மாவட்டங்களோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறத பார்த்துக்கிட்டு தலைமையில் ஏதோ கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே கை தண்ணிக்குள்ள வச்சுக்கிட்டு கிளையை விட்டுட்டாங்க. அவங்க பாட்டில் அவங்க அப்படி இருக்கிறாங்க. கிளை கழகத்தை சரி பண்ணுங்க. ரெண்டாவது அந்த ரெட்டை தலைமை, இவங்க ரெண்டு பேருக்கும் விசாரணை கமிஷன் போட்டு உள்ள தள்ளுவாங்கன்னு பாக்குறேன். அப்படியாவது கட்சி உருப்படன்னு பாக்குறேன், அதுவும் பண்ண மாட்டாங்கிறானுங்க. திமுக மோடி மஸ்தான் விஸ்தை காட்டிக்கிட்டு இந்த பாம்பை விட்டுருவேன் பாம்பை விட்டுருவேன்னு சொல்லிக்கிட்டு அவனும் விட மாட்டான். ஏன்னா அவனே பக்கா திருடன். இந்த முக்கா திருடன்களை அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. இப்படிதான் இவனுங்க போயிட்டே இருப்பானுங்க. இந்த ஆறு மாசத்துக்குள்ளேயே இந்த பராமத்து வேலைகள் செய்திருந்தா இவ்வளவு தண்ணி பிரச்சனைகள் வந்திருக்காது. ஒரு ஒரு காவாயும் தூர்வாரல, எல்லாமே அடைச்சு எல்லாத்தையும் அடைச்சிட்டானுங்க. அதனால அந்த தண்ணி எல்லாம் தேங்கி ரோட்டுக்குள்ள வருது, வீட்டுக்குள்ள போகுது. மழை ஒண்ணு பெருசா ஒண்ணு எண்பத்தி அஞ்சுல தலைவர் காலத்துல பெய்த மழையெல்லாம் இப்ப பெய்யல.
அப்படி பெஞ்சிருந்தா உள்ள சென்னையே அழிஞ்சு போயிருக்கும். ஆனா அந்த இந்த மழைக்கே அவங்க தண்ணி வருதுன்னா இவங்க முறையான பராமரிப்பு பணிகள் செய்யல, ஒரு சாக்கடையும் தூர்வாரல, ஒரு காவாயையும் சரி பண்ணல. அதனால தண்ணி தேங்கி ஊருக்குள்ள வருது, வீட்டுக்குள்ள போகுது. இதுதான் இவங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு வேலைகளை அவங்களும் கடைசியில செய்யாது விட்டுட்டாங்க. இவங்க வந்து அந்த ஆறு மாசத்துக்குள்ளேயாவது அந்த மழை காலத்துல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கலாம், அதுவும் செய்யல. இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டா இந்த ஸ்டாலின் ஒருவரை வச்சுக்கிட்டே இவங்க காலத்தை ஓட்டிட்டு போயிடலான்னு பாக்குறாங்க. பாக்கி இருக்கிற அத்தனை பேர் பேர்லயும் விசாரணை கமிஷன் இருக்குது. ஏற்கனவே அதிமுகவுல இருந்து போன மந்திரிகள்லாம் விசாரணை கமிஷனுக்கு உள்பட்டு தான் இருக்கிறாங்க. திமுகவுல இருந்த மந்திரிகளும் அந்த குற்றச்சாட்டுல தான் இருக்கிறாங்க. அதனால ஸ்டாலினை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவரு அவங்க எத்தனை நாளைக்கு அவர் போயிட்டு போட்டா பிடிச்சிக்கிட்டு பாவம் அவரு ஆஹ் கொளத்தூர் தொகுதியையே அவரு பத்து வருஷமா இருந்திருக்கிறாரு, கொளத்தூர் தொகுதியும் சரி பண்ணல. அவங்க அப்பா வந்து முப்பது வருஷமாட்டு ஆஹ் திருவல்லிக்கேணி தொகுதியில எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, அப்பவும் அந்த தொகுதியும் சரி பண்ணல. இப்ப இப்படி தமிழ்நாடு முழுவதும் இவங்க எப்படி சரி பண்ண போறாங்க? சரி பண்ண மாட்டாங்க. மக்கள் பேர்ல
நீங்க சொன்ன மாதிரி அந்த புரட்சி தலைவர் காலத்துல இருந்த அதிமுக தொண்டர்கள், அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதற்கு பிறகு அம்மா காலத்துல வந்தவங்க எல்லாத்தையும் நம்ம ஒருங்கிணைச்சு கட்சியை வலிமை
தலைவர்
எதிர்கட்சி அரசியலை நம்ம முன்னெடுத்து செய்வோம்.
சார் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி இதுல இருந்து பேசுறேன் சார்.
பேசுங்க தம்பி.
ஆமாங்க சார். சார் இங்க வந்து பாத்தீங்கன்னா மழைனால பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வாரமா பாத்தீங்கன்னா மழை விடாம மழை, எந்த ஒரு அமைச்சர் வந்து விசிட் பண்ணல. பாத்தீங்கன்னா தண்ணி அங்கங்க தேங்கி கிடக்கு, ரோடு வசதி சரியில்லை, ஒரு இதுவுமே இல்ல. இந்த லைன்ல பாத்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்குங்க சார். காவா நீர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்திருக்கு. ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு ஒரு இது சுத்தம் இல்ல, அந்த மாதிரி இருக்கு சார். நான் சரியான ஒரு இது இல்ல சார். மழையில பாதிச்சுட்டு இருக்காங்க. யாரும் எந்த ஒரு அமைச்சரும் வந்து இது பண்ண கிடையாது.
இல்ல இப்ப தஞ்சாவூர் பகுதியில வந்து இவங்க திமுக அரசாங்கம் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கலையா, இல்ல சென்ற அரசாங்கத்துல இந்த பணிகள் தவறுதாவோ அல்லது செய்யாம விட்டதுனால இந்த பாதிப்பா?
சார் திமுகலையும் வந்துட்டு சரியான ஒரு இது பண்ணல. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அம்மா இருக்கும்போது நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில இப்ப இடையில வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது வந்து சரியான ஒரு இது பண்ணல. அவங்க இருக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இந்நேரம் வந்துட்டு நம்ம ஏடிஎம்கே வந்து இதை ஆட்சி செஞ்சிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து சரியான ஒரு இது பண்ணல. அம்மா இறந்தது பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷ காலமா வந்துட்டு எதுவுமே பண்ண கிடையாது. அம்மா கொண்டு வந்து எல்லாமே முடங்கிருச்சு பாத்துக்கோங்க. எல்லாமே வந்துட்டு அவங்கவுங்க சுயத்துக்காக தான் இது பண்ணிட்டாங்க.
அதாவது எடப்பாடி காலத்திலயும் சரியா செய்யல, இன்னைக்கு இருக்கிற திமுக அரசாங்கமும் இதை சரியா செய்யல.
ஆமா இவங்களும் அந்த இவங்களும் வந்து ஆமா இப்பயே வந்து ஒண்ணும் பண்ண கிடையாது. ஆமா.
டிவியில வந்து ரவீந்திரன் துரைசாமி வந்து சார் எப்ப பார்த்தாலுமே வந்து இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பெர்சன்டேஜ் மொத்த யாருக்குமே இல்லை. அவங்க இதை வந்து எப்போதுமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக எதிராகவே ஒன்று சேர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இதே பேசுறாரு சார் அவரு.
இல்ல அவர் வந்து இல்ல இல்ல அவர் வந்து அடிப்படையில வந்து ஒரு அந்த இந்து முன்னணியில இருந்து வந்தவர்.
ஏன் சார் அப்படி பேசுறாரு?
இந்த தானலிங்க நாடார்னு தென் மாவட்டங்கள்ல அந்த காலத்துல வந்து இந்து முன்னணி நடத்திட்டு இருந்திருப்பாரு. அவரோட பயணம் பண்ண அவரே சொல்லியிருப்பாரு.
சரிங்க சார்.
இது எனக்கு அவர் ரவீந்திரன் துரைசாமியே சில விவாதங்கள்ல வந்து இந்து முன்னணி பாரம்பரியத்துல வந்ததுன்னு.
ம்.
அவருக்கு வந்து எப்படியாவது வந்து அவர் மோடியினுடைய ஆதரவாளர். அப்ப அவருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி இங்க வளர்றத விரும்புறாரு.
சரி.
அப்ப இது அதாவது அப்ப கூட ஒரு தம்பி சொன்னாப்ல ஒருத்தரை, நானே அவர்கிட்ட ஒரு டிவிலேயே சொன்னேன், வெள்ள அதாவது விஷம் கொடுத்தும் கொள்ளலாம், வெள்ளம் கொடுத்தும் கொள்ளலாம்.
ம்.
இவர் என்ன செய்யறாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஆளுங்க, ஆளுக்கு ஐம்பது ஐம்பது பர்சன்ட் இப்படி பேசி பேசிட்டே இருந்தாரு.
சரிங்க சார்.
அதை நான் சொன்னேன், நீங்க ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கூட்டிட்டு சாவிய பீரோல வச்சுக்க வேண்டியதானுங்க, களத்துல எல்லாம் இல்ல அப்படின்ட்டு.
சரிங்க. சரி.
அதனால அவர் பேசுறது வந்து ஒன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் ஆவது அவர்கிட்ட சொல்லணும், சார் இது மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்லி சொல்லணும்.
சரிங்க சார். ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு, பிஜேபிக்கு எது சௌகரியமா இருக்குமோ அவர் மோடியினுடைய ஆதரவாளர், அதனால பாரதிய ஜனதா கட்சி வளர்றதுக்கு அதிமுகவை புகழ்ற மாதிரி புகழ்ந்து இதனுடைய வளர்ச்சியை தடுத்து அதிமுகவை பிட்டு பிட்டா நாலஞ்சு கூறுகளாக பிரித்து வச்சுட்டோம்னா பிஜேபி அந்த இடத்துல வளரணும்.
ஆமாம். ஓ.
அப்ப திமுகவை பிஜேபியான்னு கொண்டு வரணுங்கிற ஒரு உள்நோக்கத்தோட அவர் செயல்படுறாரு.
சரி, தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி நுழைக்கணும் அவர் அவருடைய செயல்பாடு அத்தனை அப்படி இருக்க பேச்சு செயல்பாடு எல்லாமே அப்படியே தான் சார்.
ஆமா, நீங்க அவர் ஏன் கூட ஏன் கூட பேசுற இடத்துல எல்லாம் பாருங்க, நான் சரியா அவருக்கு பதில் கொடுத்திருப்பேன்.
இல்லை இல்லை பார்த்தேன் சார், பார்த்தேன் உங்களோட இது பார்த்தேன், அவர் இதையும் பார்த்தேன்.
ஆமா, அவர் என் கூட பேசுற இடத்துல எல்லாம் சொல்ல மாட்டாரு.
இது கரெக்டாக அதுக்கு ஆன்சர் கொடுக்குறீங்க நீங்கள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.